அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற விஷயத்த எத்தனை பேர் எடுத்து பிரேக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நாம் ரொம்ப டீட்டெயில்டாக பேச போகிறோம். நேற்று சென்னையில் அமலாக்கத்துறை சோதனை நடந்ததில் அது இன்றைக்குமே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. பட் இந்த அமலாக்கத்துறை சோதனையில் நம்ம கேள்விப்பட்ட மூணு முக்கியமான பேர் அப்படின்னா, ஒன்று டாஸ்மாக் துறையோட எம்டி visagan, இன்னொன்று திரைப்பட தயாரிப்பாளர் aakash baskaran. அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள ஒரு ஐநூறு கோடி ரூபா பணத்தை கொட்டினார்ல அந்த aakash baskaran. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உதயநிதி அன்பில் மகேஷோட பாலிய கால நண்பர், நெருக்கமான நண்பர், தொழிலதிபர் ratheesh. இவங்க மூணு பேரை டார்கெட் பண்ணி தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஏன்பா இவங்க மூணு பேரை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா இவங்க மூணு பேருமே திமுகவோட குடும்பம், தலைமை குடும்பம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருக்காங்க. பழக்க வழக்கத்தில் மட்டும் கிடையாதுங்க, உறவு முறையில கூட நெருக்கமானவங்களா இருக்காங்க. அது எப்படி அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு திருமணம் நடந்தது. அதுல மணப்பெண் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரணீஸ்வரி. இந்த தாரணீஸ்வரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பேத்தி முறை வருங்க. நமக்கு அந்த திருமணம் நடந்தப்பவே நிறைய கேள்வி இருந்தது. இந்த aakash baskaran இன்னும் முழுசா ஒரு படத்தை கூட தயாரித்து முடிக்கல. பட் இந்த திருமணத்துக்கு எதுக்கு எம் கே ஸ்டாலின் வராரு, துர்கா ஸ்டாலின் வராங்க, உதயநிதி வராரு, கிருத்தியா உதயநிதி வராங்க, anbil mahesh வராங்க, இவ்வளவு அரசியல்வாதிகள் வராங்க. இது போக தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டார்ஸும் அங்கே வந்து நிற்கிறாங்களே, எதுக்கு நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. பட் இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை பார்த்து முடிச்சிங்கன்னா என்னத்துக்காக நின்னாங்க அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சிடும். திமுகவோட ஃபேமிலி ட்ரீ இருக்குல்ல, கருணாநிதியோட ஃபேமிலி ட்ரீ, அதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். கருணாநிதியோட முதல் மனைவி பேர் வந்து பத்மாவதி, நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் தயாளம்மாள், அதுக்கப்புறம் ராசாத்தியம்மாள். அவங்களெல்லாம் விட்டுருங்க, அவங்க இந்த கன்னடுக்குள்ளே நமக்கு தேவையில்லை, வந்தாங்க அப்படின்னா குழப்பியும் விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பத்மாவதி இருக்காங்கல்ல, கருணாநிதி பத்மாவதி, அவங்களுக்கு பிறந்த மகன் அப்படின்னா எம் கே முத்து. இந்த பேரு பேரை கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு அண்ணன் முறையில வருவாங்க எம் கே முத்து. இந்த எம் கே முத்து இருக்காங்கல்ல, இவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையனோட பேர் வந்து அறிவுநிதி, பொண்ணோட பேர் வந்து தேன்மொழிங்க. இந்த தேன்மொழி இருக்காங்கல்ல, இவங்க யாரை திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சி கே ரங்கநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க, கவின்ஸ்கேர் ரங்கநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள இந்த தேன்மொழி திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது கருணாநிதி அவர்களுடைய பேத்தி அவங்க வந்து சி கே ரங்கநாதனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மூக்கா முத்துவோட மகள் ரங்கநாதனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த தேன்மொழிக்கும் சி கே ரங்கநாதன் அவர்களுக்கும் எத்தனை பசங்க அப்படின்னா மூணு பொண்ணுங்க ஒரு பையன். அந்த பையனோட பேர் வந்து மனு ரஞ்சித். இந்த மனு ரஞ்சித் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த நியூஸை வந்து நீங்க ரொம்ப அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதாவது விக்ரம் அவர்கள் அவர்களுடைய மகள் வந்து கருணாநிதி அவர்களுடைய பேரனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ கருணாநிதிலாம் உயிரோடு தான் இருந்தார். ஸோ அந்த டைம்ல வந்து ரொம்ப வைரலாக போச்சு இல்லை. ஸோ அது இந்த சி கே ரங்கநாதன் தேன்மொழி இவங்களுடைய மகன் மனுரஞ்சித்தை தான் விக்ரமுடைய மகள் அக்ஷிதா வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பார்ட்டு. இந்த சி கே ரங்கநாதன் தேன்மொழி இருக்காங்கல்ல, இவங்களுக்கு மூணு மகள் இருந்தாங்க. அதுல ஒரு மகள் தான் தாரணீஸ்வரி. இப்போ இந்த ஆகாஷ் பாஸ்கரனை திருமணம் பண்ணியிருக்காங்கல்ல, அதாவது மூக்கா முத்து அவர்களுக்கு பேத்தி. அதே மாதிரி நம்ம மூக்க அண்ணனுடைய அண்ணனுக்கு பேத்தி வராங்க அப்படின்னா எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கும் பேத்தி தானே. ஸோ அந்த பேத்தி தான் தாரணீஸ்வரி. அந்த தாரணீஸ்வரி தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரனை ஆறு மாசத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணாங்க. ஸோ அதனால தான் அந்த திருமணம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஹைலைட் ஆகிருக்கு. இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாருமே போயிருக்காங்க, ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த aakash baskaran இருக்கார்ல, அவரை மையமாக வச்சு தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இவர் அந்த தயாரிப்பு அப்படிங்கிறது தொடங்கியே ஒரு ஆறு மாசம் தான் ஆகுது. ஆறு மாசத்துக்குள்ள ஐநூறு கோடி ரூபா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா எவ்வளவு சந்தேகம் வரும். இது போக இந்த ஆகாஷ் பாஸ்கரனுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்களுடைய மோட்டார்ஸ்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, அவங்களுடைய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறைய ஃபினான்ஸ்லாம் விடுறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்குறேன். ஸோ அதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த aakash baskaran அவங்களுடைய மனைவி தாரணீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் எப்படியோ ஒரு வகையில திமுக குடும்பத்தோட நெருங்கி வருது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எப்படி இந்த அளவுக்கு பணம் அப்படிங்கிறது வந்தது, அதுவும் இந்த தாரணீஸ்வரியை திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஆறே மாசத்துல ஒரு அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அமலாக்கத்துறையே பார்த்து ஷாக் ஆகுற அளவுக்கு இருக்கு. ஸோ அதனால தான் இப்போ இந்த அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ அவங்கள பிடிச்சி இந்த பணம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது, மணி லாண்டரிங் நடக்குதா, யாராவது கொடுத்து உங்கள்கிட்ட வந்து கொடுத்து இதை மாதிரி இந்த பணத்தை மணி லாண்டரிங் பண்ணி கொடுங்க, ஏன்னா சினிமா துறை தான் இருக்கிறதுலையே மணி லாண்டரிங் பண்றதுக்கு ஈஸியான விஷயம் இல்லை. ஸோ அப்படி செஞ்சாங்களா அப்படிங்கிற அடிப்படையில் இந்த சோதனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா டாஸ்மாக் துறையோட எம்டி visagan இருக்கார்ல, அவர் வீட்டில் நேற்று நமக்கு சோதனை நடந்தது தெரியும். நேற்று அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கே கூப்பிட்டு போய் வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் சோதனை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. இது போக இரவு முழுக்க இந்த visagan அவர்கள்ட்ட இந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு கோபம் அப்படிங்கிறது அமலாக்கத்துறைக்கு இருக்குங்க. ஏன்னா இந்த விசாகனுக்கு ரெண்டு முறை சம்மன் அப்படிங்கிறத இஷ்யூ பண்ணியிருக்காங்க அமலாக்கத்துறை. பட் அதை தாண்டியும் அவர் போகாம இருந்ததுனால இப்போ இந்த விஷயம் அப்படிங்கிறது அவரை கூப்பிட்டு போய் வச்சு விசாரணை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து நைட்டு ஃபுல்லாக விசாரணை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த டாஸ்மாக் துறையில ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்தது அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஆரம்பத்தில் நிறைய டாஸ்மாக் அதிகாரிகள் கையிலேருந்து இந்த மொபைல் ஃபோன் நிறைய விஷயங்கள்லாம் எடுத்தாங்கல்ல. ஸோ அதை அடிப்படையாக கொண்டு இந்த கேள்விகள் கேட்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த anbil mahesh உதயநிதியோட பாலியகால நண்பர், ரொம்ப நெருக்கமானவர், தொழிலதிபர் ரத்தீஷ்னு சொன்னல. ஸோ அந்த ரத்தீஷை காரணம் வச்சும் இங்க வந்து visagan அவர்கள்ட்ட கேள்வி அப்படிங்கிறது கேட்கப்படுதான். என்ன அப்படின்னா, இந்த ratheesh வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நிறைய பிஸ்னஸ் பண்றாருங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது உதயநிதியோட லெஃப்ட் ஹேண்ட் இவர் தான், ரைட் ஹேண்ட் இவர் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உதயநிதிக்கு நெருக்கமானவர் இந்த ratheesh அப்படிங்கிறவர். ஸோ அவரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் பண்றாரு. அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல இந்த visagan அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில அமலாக்கத்துறை இந்த விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகுது. அதாவது ஒண்ணு, இந்த டாஸ்மார்க் துறையில என்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது, இன்னும் ஒண்ணு இவங்களுக்குள்ள எப்படி லிங்க் ஆகுது, இவங்களுக்கு எப்படி இந்த பணம் வந்தது, இவங்களுக்கு எப்படி இந்த பணம் வந்தது அப்படிங்கிற அடிப்படையில இந்த விசாரணை போயிட்டு இருக்கு. இப்ப விசாகன்ட்ட வந்து ரத்தீஷோட ரியல் எஸ்டேட்ல நீங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணீங்க, நீங்க எப்படி வாங்குனீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படுதுன்னா, அவங்க ratheesh இது இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நாளைக்கு ratheesh கிட்ட விசாரணை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு எங்க இருந்து இந்த பணம் வந்தது, நீங்க உதயநிதியோட ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டா இருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இந்த பணம் எங்க இருந்துலாம் வந்தது அப்படின்னு விசாரணையை அப்படியே தொடர்ச்சியா கொண்டு போறாங்க அப்படின்னா, கொண்டு போனாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அமலாக்கத்துறை நிறைய முறை நம்ம நினைச்சிருக்கோம் இதை மாதிரிலாம் விசாரணையை அடுத்தடுத்து கொண்டு போவாங்க அப்படின்னு நினைச்சிருப்போம். பட் கொண்டு போனதில்லை, ஏதோ ஒரு கட்டத்தில் அப்படியே அது ஸ்டாப் ஆகி நின்றோம். பட் இந்த முறையும் அப்படி நிறுத்திடுவாங்களா அப்படின்னு தெரியல. பட் தொடர்ச்சியா கொண்டு போனாங்க அப்படின்னா இந்த லிங்க் எல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்குறப்பவே புரிஞ்சிக்க முடியும். தலைமை குடும்பம் அவங்களுடைய பணத்தெல்லாம் மொத்தமாக அப்படி பரப்பி விட்டு தெரிஞ்சவங்க, தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க, சின்ன வயசு நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தெல்லாம் வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த லிங்க் எல்லாம் பார்க்குறப்பவே புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த அடிப்படையில தான் இப்போ அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது விசாரணை ஒரு பக்கம் சோதனை போகுது, இதை தாண்டி விசாரணை அப்படிங்கிறதும் நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த ratheesh இருக்கார்ல, anbil mahesh உதயநிதியோட நண்பர் தொழிலதிபர் ratheesh இருக்கார்ல, அவர் வந்து நேத்தி அமலாக்கத்துறை சோதனை நடக்க போகுது அப்படின்னு அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடுச்சோ என்னமோ தெரியல, நேத்திக்கு முத நாளே துபாய்க்கு கிளம்பி போயிட்டாராம். ஸோ அவர்கிட்ட விசாரணை அப்படிங்கிறத இன்னும் அமலாக்கத்துறையால நடத்த முடியல. அவரையும் பிடிச்சி நடத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இப்போ விசாரணை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து இந்த aakash baskaran இருக்கார்ல, அவரும் விசாரணை வளையத்துக்குள்ள வந்துருவாரு. ஏன்னா எந்த அளவுக்கு அவருடைய வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டேன். திமுக தலைமை குடும்பத்தோட அவங்க எந்த அளவுக்கு நெருங்கி வராங்க. எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய பேத்தியை கல்யாணம் பண்ணியிருக்காருங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த aakash baskaran எம் கே ஸ்டாலினோட பேத்தியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய வளர்ச்சி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது குடும்பத்தோட லிங்க் ஆகும்ல. ஸோ அந்த அடிப்படையில் சோதனை அப்படிங்கிறது நடக்கும், விசாரணை அப்படிங்கிறது நடக்கும்ல. ஸோ அதையும் அமலாக்கத்துறை தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. இன்னொரு பக்கம் ratheesh வந்து உதயநிதிக்கும் நெருக்கம், அன்பில் மகேஷ்க்கும் நெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அவருடைய வளர்ச்சி எப்படி வந்தது, அவர்கிட்ட எப்படி இவ்வளவு பணம் வந்தது அப்படிங்கிறதும் இந்த விஷயத்துல வந்து சோதனையில விசாரணையில தெரிய வரும். இது போக அந்த ratheeshும் டாஸ்மாக் துறையோட எம்டி நம்ம visagan இருக்கார்ல, அவருமே ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகியிருக்காங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் கனெக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். ஸோ இது ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்க்குறப்ப ஒரு கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கலாம். பட் அமலாக்கத்துறை இதை மையமாக வச்சு தான் இந்த சோதனை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை ரொம்ப டீப்பாக கொண்டு போனாங்க, க்ளீனாக எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா தலைமை குடும்பத்துக்கு உண்மையாலுமே நெருக்கமாக போகலாம். யார் யார் எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கலாம். பட் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கும் இந்த சோதனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு, பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. visagan அவங்களுடைய வீட்டில் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி aakash baskaran அவங்களுடைய வீட்லேயும் இன்னைக்கு அந்த அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் இடி தரப்புலேருந்து ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வெளியிட்டாங்க, ஏதாவது ப்ரூஃப் வெளியிட்டாங்க அப்படின்னா நான் அது சம்மந்தமாக வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். அதே மாதிரி ஏதாவது ஆதாரம் கிடைச்சிது அப்படின்னு இந்த கண்டென்ட்ல ஏதாவது டெவலப்மெண்ட் வந்தது அப்படின்னா நான் உங்க கூட வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதில் அப்டேட் ஏதாவது வந்தது அப்படின்னா உடனடியாக உங்க கூட வந்து பேசுகிறேன். நன்றி.